Hi guys, welcome to VALIMAI IAS ACADEMY. இன்னைக்கு செஷன் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைலைட்டட் சீரியஸ் என்ன exam point of view it's most important அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டினியூவஸாக ஃபர்ஸ்ட் வரக்கூடிய சில முக்கியமான டாப்பிக்கான லெசன்ஸை எஸ்சிஆர்டி எப்படி படிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, அதில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய மைக்ரோ டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியுரிமை. அதற்கு முன்னாடி இன்னொரு விஷயம் கவனிங்க, நம்மளுடைய அகாடமியில் போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைனுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஃபவுண்டேஷன் கோர்ஸ்க்கு குரூப் 1 அண்ட் குரூப் 2க்கான ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு, at the same time group 4 examination. So இதுக்கான கோர்சஸ் போயிட்டு இருக்கு. தேவைப்படுற கேண்டிடேட் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் அப்படின்றத டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறோம். ஓகே, கவனிங்க, குடியுரிமை. ஆல்ரெடி இந்த குடியுரிமையை பற்றி நம்ம லோயர் கிளாஸ்ல பார்த்துருக்கோம். ஒரு லோயர் கிளாஸ்ல ஹைலைட்டட் வீடியோ போட்டிருக்கோம். அடுத்தது இப்போ திரும்பவும் அப்பர் கிளாஸ்ல பார்க்கலாம், அதாவது 10th ஸ்டாண்டர்ட்ல பார்க்க போறோம். சிட்டிசன் அப்படின்ற வார்த்தை, அதாவது சிட்டிசன் என்னும் சொல் சிவிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய லத்தீன் மொழி சொல்ல இருந்தா பெறப்பட்டது. இது முக்கியம். சிவிக்ஸ்ன்றது என்ன மொழி சொல்? லத்தீன் மொழி சொல். சிட்டிசன் என்னும் வேர்டு, அந்த சிட்டிசன்ன்ற வேர்ட் சிவிக்ஸ் சொல்லக்கூடிய லத்தீன் மொழி சொல்ல இருந்து உருவாக்கப்பட்டது. இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நகர அரசில் வசிப்பவர், ஒரு நகர அரசில் வசிப்பவர் அப்படின்றது தான் இதற்கான பொருள். ஸோ இந்திய அரசியல் அமைப்பு இந்தியா முழுவதும் என்ன பண்றாங்க? ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. என்ன பண்றாங்க? ஒற்றை குடியுரிமையை கொடுக்குறாங்க நமக்கு. ஸோ இந்த குடியுரிமையை பத்தி இந்திய அரசியல் அமைப்புல எந்த ஏரியா பேசுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகுதி 2 சட்டப்பிரிவு 5ல இருந்து 11 வரை பேசுது. பகுதி 2 சட்டப்பிரிவு 5 to 11, 5 to 11 சிட்டிசன்ஷிப்பை பத்தி பேசுது. ஸோ இந்த ஏரியால நமக்கு நான் சொன்ன இந்த 3 பாயிண்ட் முக்கியம். சிவிக்ஸ்ன்றது லத்தீன் மொழி சொல், அதை பேஸ் பண்ணி தான் சிட்டிசன் ஒரு வார்த்தை உருவாகுது. அதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகர அரசில் வசிக்கக்கூடியவர்கள். நம்மளோட இந்தியா நமக்கு ஒற்றை குடியுரிமையை கொடுக்குது. இந்த குடியுரிமையை பத்தி அரசியலமைப்புல எந்த பகுதி பேசுது அப்படின்னு பார்த்தாங்கன்னா, பகுதி 2 சட்டப்பிரிவுகள் 5ல இருந்து 11 வரை. கிளியர்? நெக்ஸ்ட் திங், இந்த குடியுரிமை சட்டத்தை எப்ப கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1955ல கொண்டு வருவாங்க. எப்போ? 1955ல கொண்டு வராங்க. ஸோ இந்த குடியுரிமை சட்டம் எதெல்லாம் பேசும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடியுரிமையை எப்படி பெறணும், குடியுரிமையை எப்படி இழக்கணும், இந்த கான்செப்டை பத்தி பேசுறது தான் இந்த குடியுரிமை சட்டம். கிளியர்? ஸோ இந்த சட்ட திருத்தத்தால நிறைய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதாவது இந்த சட்டம், குடியுரிமை சட்டம் கொண்டு வராங்க, அதில் நிறைய திருத்தங்கள் கொண்டு வராங்க. எத்தனை முறை திருத்திருக்காங்க அப்படின்னு பாருங்க. இச்சட்டம் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் 8 முறை திருத்தப்பட்டிருக்கு. முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டிருக்குன்னு சொன்ன? ஒரு முறை திருத்தப்பட்டிருக்கு முகவுரை. இங்க குடியுரிமை சட்டம் எத்தனை முறை திருத்துறாங்க? முக்கியம் பாய்த 8 முறை திருத்திருக்காங்க. கிளியர்? மறக்க கூடாது. ஸோ அடுத்த விஷயம் கவனிங்க, குடியுரிமை பெறுதல். ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், 1955ல ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில இந்த விஷயம்லாம் பேசுறாங்க. ஸோ குடியுரிமை பெறுதல் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பிறப்பின் மூலம் குடியுரிமை பெறுதல் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான். ஸோ பிறப்பின் மூலம் அப்படின்னு பார்க்கும்போது 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்னைக்கோ இல்லை அதுக்கு அப்புறமோ இந்தியாவில பிறந்தவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? குடியுரிமை வழங்குவாங்க.